ஜேஎஸ்கே எழுதி இயக்கிய தமிழ் கிரைம் த்ரில்லர் படமான fire பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திரையரங்குகளில் வெளியானது. பாலாஜி முருகதாஸ், சாந்தினி தமிழரசன், ரச்சிதா மகாலட்சுமி மற்றும் சாக்ஷி அகர்வால் ஆகியோர் நடித்துள்ள இந்த படத்தை ஜேஎஸ்கே சதீஷ்குமார் தயாரித்துள்ளார். நாகர்கோவிலில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கிரைம் த்ரில்லர் படம். ஒரு பிசியோதெரபிஸ்ட் காணாமல் போனதை பின்தொடர்கிறது கதை. போலீசார் விசாரிக்கும் போது மறைக்கப்பட்ட பல மர்மங்கள் வெளிவருகிறது. பாலாஜி முருகதாஸ் துணிச்சலுடன் இந்த பாத்திரத்தில் நடித்ததற்கு பாராட்டலாம். பெண்களுக்கான அவேர்னஸ் படமானாலும் உச்சகட்ட கிளாமர் இருப்பதால் படத்தை குடும்பத்தினருடன் சென்று பார்க்க முடியாது. மெதுவாய் மெதுவாய் பாடல் வெளியான பிறகு ரச்சிதாவுக்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்தது. அந்த பாடலில் ஓவர் கிளாமராக நடித்திருந்தார் ரச்சிதா. ஆனால் ரச்சிதா நான் பணத்திற்காக அப்படி நடிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த படம் குறித்து விமர்சனம் செய்த பத்திரிகையாளர் செகுவேரா, ரச்சிதா மட்டுமல்ல, படத்தில் நடித்த நடிகைகள் எல்லோருமே ஓவர் கிளாமரா நடிச்சிருக்காங்க. ரச்சிதா நான் பணத்திற்காக நடிக்கவில்லை என்று சொன்னார். அப்போ சமூக சேவைக்காகவா இப்படி நடிச்சாரு? பணம் வாங்காமல் நான் இந்த படத்தில் நடிச்சேன்னு சொல்ல சொல்லுங்க, குடும்பத்தோட பாக்குற படமா இது என்று ரச்சிதாவை நைய புடைத்திருக்கிறார்.